திருப்பூர் காலேஜ் சாலையில் சிக்கண்ணா கல்லூரியின் பின்புறம் இயங்கி வரும் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி மாணவர்கள் KATOlympiad தேர்வில் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளனர். நடைபெறும் கல்வியாண்டில் இந்திய அளவில் நடைபெற்ற KATOlympiad தேர்வு முடிவுகள் வெளிவந்துள்ளன. MAT தேர்வில் 55 மாணவ மாணவிகளும், PAT தேர்வில் 54 மாணவ மாணவிகளும், CHAT தேர்வில் 48 மாணவ மாணவிகளும் மொத்தம் 157 பேர் வெற்றி பெற்றுள்ளனர். இத்தேர்வில் 8 மாணவ மாணவிகள் பரிசுத்தொகை, தங்கப்பதக்கம், தகுதிச் சான்றிதழ்களும், 65 மாணவ மாணவிகள் தங்கப்பதக்கம் மற்றும் தகுதிச் சான்றிதழ்களும், 84 பேர் தகுதி சான்றிதழ்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை உயர் திரு பள்ளி முதல்வர் திருமதி மகாலட்சுமி அவர்களும், கல்வி நிலைய தலைவர் திரு நாகராஜன் அவர்களும், C-batch Incharge திரு ஸ்டீமன் சுதாகர் அவர்களும் ஆசிரியர்களும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
பள்ளி மாணவ மாணவியர்கள் மாபெரும் சாதனை. திருப்பூர் காலேஜ் ரோட்டில் சிக்கண்ணா கல்லூரியின் பின்புறம் இயங்கி வரும் ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி மாணவர்கள் KAT Olympiad தேர்வில் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளனர். நடைபெறும் கல்வியாண்டில் இந்திய அளவில் KAT Olympiad தேர்வு முடிவுகள் வெளிவந்துள்ளன. மேட் தேர்வில் மேத்தமெட்டிக் அசஸ்மெண்ட் டெஸ்ட் 55 மாணவர்களும், பேட் தேர்வில் பிசிக்ஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் தேர்வில் 54 மாணவர்களும், சாட் தேர்வில் கெமிஸ்ட்ரி அசஸ்மெண்ட் டெஸ்ட் தேர்வில் 48 மாணவர்களுமாக மொத்தம் 157 பேர் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த தேர்வில் 8 மாணவர்கள் பரிசுத் தொகை, தங்கப்பதக்கம், தகுதிச் சான்றிதழும், 65 மாணவர்கள் தங்கப்பதக்கம் மற்றும் தகுதிச் சான்றிதழ்களும், 84 பேர் தகுதி வெற்றி பெற்ற மாணவர்களை பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் உயர் திரு பள்ளி முதல்வர் திருமதி மகாலட்சுமி அவர்களும், கல்வி நிலைய தலைவர் திரு நாகராஜன் அவர்களும், C-batch Incharge திரு ஸ்டீபன் சுதாகர் அவர்களும் மற்றும் ஆசிரியர்களும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர்.
ரீசெண்டாக கேட் எக்ஸாம் நடந்துச்சு, மேட், பேட், கேட். அதில் நான் கேட்டில் வந்து cash prize plus gold medal plus merit certificates வாங்கினேன். ஸோ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது என் ஸ்கூல் டீச்சர்ஸ், அப்புறம் என் பேரண்ட்ஸ். ஸோ எங்களுக்கு நிறையா ஒர்க் ஷீட்ஸ் கொடுத்தாங்க, எப்படி அப்ஜெக்டிவ் டைப் எழுதணும்னு சொல்லி கொடுத்தாங்க. மோரோவர் எங்கள் ஸ்கூல் ஆப்பான இன்ஃபினிட்டி மேத்தாவும் எனக்கு வீட்டில் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. ஸோ இதனால் மட்டும்தான் என்னால் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுச்சு. ப்ளஸ் என்னோட ஸ்பெஷல் ஓன் எஃபர்ட் இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாளாக நாங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கூலில் ஓடி, சிஓடி அந்த மாதிரி நிறையா அப்ஜெக்டிவ் எக்ஸாம்ஸ் நடக்கும். ஸோ இதனால் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு. நார்மல் என்சிஆர்டி போக இல்லாமல் நாங்கள் நிறைய இன்டெகிரேட்டட் சிலபஸும் படிப்போம். ஸோ இது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுச்சு, பர்டிகுலராக கேட் போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமில். So special thanks to Chaitanya management and our AGM and C ma'am. Thank you.
My name is Kaushik and I'm from 8C2B. I have one cash prize in PAT and CHAT exams. The worksheets and the syllabus have helped me to get this prize. And also the syllabus in C batch, this helped me a lot to win this cash prize. Thank you.